AUGUST 10. பாவத்திற்கு விலகி காக்கப்படுதல். இவளின் சகோதரி என்று அவன் என்னோடே சொல்லவில்லையா? அவன் தன் சகோதரன் என்று இவளும் சொன்னாலே, உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று சொன்னான். அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடே நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. ஆதியாகமம் 20:5-6. அபிமெலேக்கு புறஜாதியை சேர்ந்த ஒரு ராஜாவாகத்தான் இருந்தான். ஆபிரகாமுக்கு இருந்தது போல மகிமையின் தேவனை குறித்த தரிசனம் அவனுக்கு இருக்கவில்லை. இருப்பினும் அவனில் அதிகமான தேவ பயம் இருந்தது. தான் எடுத்துக்கொண்ட ஸ்திரீ ஒருவனுடைய மனைவி என்பதை அபிமெலேக்கு அறிந்து கொண்ட போதும் அவனும் அவனுடைய ஜனங்களும் மிகவும் பயந்தார்கள் என்று 8ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் தாமே அவனுடைய இருதயத்தின் உத்தமத்தை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அபிமெலேக்கு தன்னுடைய வழிகளில் உண்மையும் உத்தமமும் உள்ளவனாய் இருந்தபடியினால் அவன் தமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு கர்த்தர் அவனை காத்தார். பெரிதானதோர் ஆவிக்குரிய உண்மையை நாம் இங்கு காண்கிறோம். நாம் செய்கிற எல்லா காரியங்களிலேயும் நாம் தேவனுக்கு முன்பாக உண்மையும் உத்தமமும் உள்ளவர்களாயிருப்போமாயின், அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய நாம் பயப்படுவோமாயின், அறியாமையினால் பாவத்துக்குள் விழுந்து விடாதபடி அவர் நம்மை காப்பார். அவர் தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பார். பத்சேபாளுடைய விஷயத்தில் தாவீது கபடற்றவனாயும் உத்தமமுள்ளவனாயும் செயல்படவில்லை. ஆகவே அவன் முழுமையான பாவத்துக்குள் விழுந்தான். அவன் அதை பின்பு உணர்ந்து கொண்டு, தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும், மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன் என்று ஜெபித்தான். ஆகவே தேவனுடைய பிள்ளையே, நீ எதை செய்தாலும் அதை உத்தம இருதயத்தோடே செய்வாயாக. நீ செய்யும் யாதொரு காரியத்திலும் உன்னுடைய இருதயம் உன்னை குற்றவாளியாக தீர்க்காதிருக்கட்டும். தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படும் பயம்.
நீரே என் கீதமும் பெலனும், நீங்கிட மறைவிடம் நிழலும். நீரே என் கீதமும் பெலனும், நீங்கிட மறைவிடம் நிழலும். இயேசுவே நீர் எந்தன் ஜீவனின் ஊற்று, என்றும் என் புகலிடமே. இயேசுவே நீர் எந்தன் ஜீவனின் ஊற்று, என்றும் என் புகலிடமே.